மக்களே, உங்களோட பட்ஜெட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்கா இருக்கு. நீங்க ஒரு நல்ல தரமான ஒரு கார் வாங்கணும், சேஃப்டி இருக்கணும், ஃபீச்சர்ஸ் இருக்கணும், ப்ராக்டிகாலிட்டி இருக்கணும், முக்கியமா second row rear seat space அப்படின்றதுல மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த சப்ஃபோர் மீட்டரை தாண்டி காம்பேக்ட் கிராஸ் ஓவர் வரீங்க, Hyundai Creta, Toyota Hyryder செக்மெண்ட்குள்ள வரீங்கன்னா எந்த கார்லையுமே ப்ராப்பரான அந்த செகண்ட் ரோ ஸ்பேசிங் அப்படின்றது இருப்பதில்லை. அது கூட ஒரு ரக்டான ஒரு நியூ ஏஜ் ஸ்டைலிங்ல ஒரு கார் பார்க்கணும்னு நினைச்சப்போ ஒரு கார் லான்ச் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பார்ப்போம். இந்த காம்பேக்ட் கிராஸ் ஓவர் செக்மெண்ட்லேயே லாங்கஸ்ட் வீல் பேஸ், அதுக்கப்புறம் அகலமும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு வாகனம் தான் நாம் இன்னைக்கு பார்க்குறோம். உள்ள நான் ஏறுறேன். மூன்று அடல்ட் கன்வீனியன்ட்டாக உட்காரக்கூடிய ஒரு ஸ்பேசிங், நல்ல ஒரு ஹெட்ரூம் கிடைச்சிருக்கு. லம்பா சப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. லெக் ஸ்பேஸ் அண்ட் நீ ஸ்பேஸ்னு பார்க்கும்போது தாராளமாக இருக்குங்க. நல்லா கன்வீனியன்ட்டாக உட்காந்து வரலாம். அண்டர் தை சப்போர்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரியரில் நமக்கு A C vents, type C charger ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட இருக்கு. பூட் ஸ்பேஸ் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு லிட்டர், அதுவுமே இந்த செக்மெண்ட்டோட ஒரு பெஞ்ச் மார்க் இருக்கு. நல்ல தாராளமான ஒரு ஸ்பேஸ் இங்கே கிடைக்குது. கூடவே வந்து டிரைவிங் கேரக்டரும் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஷனோட கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக ஃப்ரீக்வன்சி செலக்டட் டேம்பிங் தொழில்நுட்பம் பயன்படுத்திருக்காங்க. உங்களுக்கு நைன்டீன் இன்ச் அலாய் வீல்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ரைட் கம்ஃபர்ட் அண்ட் ஹேண்ட்லிங் கேரக்டரை எடுத்து கொடுக்குது. இது போக என்ஜின் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எக்கனாமிக்கலாக டிராவல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டீசல் இருக்கு, one point five four cylinder diesel. இல்லை பர்ஃபார்மன்ஸ் ரீதியாக வேணும் அப்படின்னா one point five litre turbo petrol G D I கொடுத்துருக்காங்க. இல்லை மைலேஜ் சென்ட்ரிக்காக பார்க்குறேன், எனக்கு பவர் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட போதும், ஒரு டே டு டே யூசேஜ் இருப்பதில் ஒரு அக்கேஷனல் யூசேஜ் தான் அப்படின்னா one point five litre natural aspirated petrol கொடுத்துருக்காங்க. டார்க் கன்வெர்டர் ஆட்டோமேட்டிக், டிசிஏ இது எல்லாமே இந்த காரை பொறுத்த வரைக்கும் கிடைக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு பேனரோமிக் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டால்பி அட்மோஸ் சவுண்ட் சிஸ்டம் இருக்கு. உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ், நல்லா கம்ஃபர்டபுளாக ஃப்ரண்ட்ல அழகாக உட்காந்து நம்மளால டிராவல் பண்ண முடியும். சரி, என்ன கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா TATA sierra twenty twenty ஃபைவ்ங்க. உங்களுக்கு அக்ரோஸ் பிளாட்ஃபார்ம்ல ராக் சாலிடான ஒரு பில்ட்ல ஃபீச்சர்ஸ் ரிச்சான லக்ஸரியோட ஒரு கார் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த காரோட பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ் மற்றும் ஒரு டீட்டெயில் ரிவ்யூ நம்ம சேனல் ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. செக் அவுட் பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டரான புரிதல் கிடைக்கும்.